பூமியில் இப்படிப்பட்ட பழங்களும் இருக்குதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? பார்க்க வாழைப்பழம், சப்போட்டா மற்றும் முந்திரி பழம் மாதிரி இருக்கக்கூடிய உலகின் இந்த மூன்று அரிதான பழங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நம்பர் 3 அக்கி. பார்த்த உடனே முந்திரி பழத்தை ஞாபகப்படுத்துற இந்த அக்கி பழம் மேற்கு ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்டது. இந்த அக்கி பழத்தை 1778ஆம் ஆண்டு ஜமைக்காவுக்கு முதல் முறையாக கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு ஜமைக்காவோட தேசிய பழமே இந்த அக்கி பழம் தான். இந்த பழம் சாப்பிட தயாராக இருக்கின்றதை தெரிவிக்கிற விதமா இயற்கையாகவே இந்த பழத்தினுடைய மேல் பகுதி பூ போல பிரிஞ்சு உள்ள இருக்கிற சதை பகுதிகள் விதையோடு தெரியும். பழுக்காத அக்கி பழம் ஹைப்போகிளைசின் ஏ என்கின்ற விஷத்தன்மை கொண்ட நஞ்சை கொண்டுள்ளது. அதனால் பழுக்காத அக்கி பழம் சாப்பிட உகந்தது கிடையாது. மேலும் உலகின் பல நாடுகள் அக்கி பழத்தை விற்கவும் வளர்க்கவும் தடை செஞ்சிருக்காங்க. நம்பர் 2 கெப்பேல். பார்க்க சப்போட்டா பழம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கெப்பேல் பழம் இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் மட்டுமே காணப்படும் ஒரு அரிய வகை பழமாகும். கெப்பேல் பழம் இந்தோனேஷியாவில் வாழ்ந்த அரச குடும்பத்தினருக்கு மிகவும் விருப்பமான பழமா இருந்திருக்கு. கெப்பேல் பழத்தின் சுவை மாம்பழம் மற்றும் வாழைப்பழத்தின் கலவையான சுவையை கொண்டதாக இருக்கும். இந்த பழத்தை சாப்பிடுறவங்க உடம்புல இருந்து ஒரு இனிமையான வாசனை வெளிப்படும்னு சொல்றாங்க. நம்பர் 1 AKEBI. பார்க்க வாழைப்பழம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த AKEBI பழம் உலகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் தனித்துவமான மற்றும் அரிதான பழங்கள்ல ஒன்று. ஜப்பான் நாட்டை தாயகமாக கொண்ட இப்பழத்தை சைனா, கொரியா மற்றும் தைவான் போன்ற நாடுகளில் மிகவும் அரிதாக பார்க்க முடியும். AKEBI பழம் இனிப்பு சுவை கொண்டது. இப்பழத்தின் தோலையும் ஜப்பான் நாட்டின் சமையலில் பயன்படுத்துறாங்க. ஆனால் AKEBI பழத்தின் விதை உண்ண ஏற்றது கிடையாது. மேலும் AKEBI பழத்தை ஜப்பான் நாட்டில் மட்டுமே உண்பதற்கான வாய்ப்பு அதிகம்.